Anandhi talks hundred percent non stop entertainment.
Vikram படத்துல நடிச்சதால ஏற்பட்ட வருத்தம், ரிது வர்மா பகிர்ந்த தகவல். நடிகர் விக்ரம் கௌதம் மேனன் கூட்டணியில உருவாகி இருக்க துருவ நட்சத்திரம் படம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல துவங்கப்பட்டு சில மாதங்கள் ஷூட்டிங் நடத்தப்பட்ட சூழல்ல தொடர்ந்து பயணிக்க முடியாமல் முடங்குச்சு. அதுக்கப்புறம் போன வருஷம் திரும்பவும் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கப்பட்டு முடிக்கப்பட்டுச்சு. போன வருஷமே இந்த படம் ரிலீஸ் ஆக உள்ளதா சொல்லப்பட்ட நிலையில இப்ப வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகாமலே இருக்கு. படம் பல பிரச்சனைகள்ல சிக்கி வெளிவர முடியாமல் தவிச்சிட்டு வருது. இந்த படத்தின் மீது ரொம்ப ஆர்வத்துடன் இருந்த ரசிகர்கள் இப்போ அந்த ஆர்வத்துக்காக காத்துட்டு வராங்க. இதே மாதிரி படம் கண்டிப்பா ரிலீஸ் ஆகி சக்சஸ் அடையுன்ற நம்பிக்கையில படத்தோட டைரக்டரும் ப்ரொடியூசருமான கௌதம் மேனனும் இருக்காரு. இந்த படத்தை ரிலீஸ் செய்யறதுக்காகவே அவர் நடிக்க ஆரம்பிச்சதாகவும் சொல்லப்படுது. நடிகர் விக்ரம், ரிது வர்மா, சிம்ரன், ராதிகா, பார்த்திபன்னு முன்னணி நடிகர்கள் இணைஞ்சிருக்க படம் துருவ நட்சத்திரம். இந்த படத்தோட ஷூட்டிங் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷமே ஆரம்பிச்சு சில மாதங்கள் நடந்துச்சு. ஐம்பது சதவீதத்திற்கும் மேல ஷூட்டிங் முடிஞ்ச நிலையில பல காரணங்களால படத்தோட ஷூட்டிங் தடைப்பட்டுச்சு. ஆக்ஷன் த்ரில்லர் ஜானர்ல உருவாகி இருக்க இந்த படத்தின் மீது ஏராளமான ரசிகர்கள் ரொம்பவே அதிக ஆர்வத்துடன் இருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி முன்னதா வெளியான இந்த படத்தோட டீசர் உள்ளிட்டவை படத்தின் மீதான எதிர்பார்ப்பை எகிர வச்சுது. கௌதம் மேனன் தொடர்ந்து இந்த படத்தை ரிலீஸ் செய்யறதுக்காகவே படங்கள்ல நடித்ததா தன்னோட பேட்டிகள்ல தெரிவிச்ச நிலையில போன வருஷம் திரும்பவும் தூசு தட்டப்பட்ட இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சுது. இதுக்கு விக்ரமும் மிக சிறப்பான வகையில ஈடு கொடுத்தாரு. தன்னோட கையில விபத்தால காயம் ஏற்பட்டிருந்தாலும் இந்த படத்துல அவர் நடிச்சு கொடுத்ததை பார்க்க முடிஞ்சுது. இந்நிலையில கடந்த நவம்பர் மாசத்திலேயே படம் ரிலீஸ் ஆக உள்ளதா சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ வரைக்கும் படத்தோட ரிலீஸ் பத்தி எந்த அப்டேட்டுமே வெளியாகாததால ரசிகர்கள் அப்செட்ல இருக்காங்க. இந்த படத்துல விக்ரமுக்கு ஜோடியா ரிது வர்மா நடிச்சிருக்காங்க. இவங்களோட சிறப்பான கெமிஸ்ட்ரியை வெளிப்படுத்துற வகையில படத்தோட சாங்ஸ் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்துச்சு. இந்நிலையில இந்த படம் தொடர்ந்து ரிலீஸ் தள்ளி போறது தன்னை ரொம்பவே வருத்தம் கொள்ள செய்வதா நடிகர் ரிது வர்மா தன்னோட ரீசன்ட் பேட்டியில குறிப்பிட்டிருக்காங்க. ரொம்ப நாளா இந்த படத்தோட ரிலீஸுக்காக தான் வெயிட் பண்றதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. கௌதம் மேனனோட ரசிகையா அவங்களோட இயக்கத்துல நடிக்கிறது தன்னோட கனவா இருந்ததாகவும் தன்னோட பேட்டியில அவங்க தெரிவிச்சிருக்காங்க. கௌதம் மேனனோட மேஜிக்கை திரும்ப இந்த படத்திலும் ரசிகர்கள் என்ஜாய் பண்ணணும்னு தான் எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் ரிது வர்மா சொல்லியிருக்காங்க. ஒரு மாலை பொழுதில் கௌதம் மேனன் அலுவலகத்திலிருந்து இந்த படத்தில் நடிக்க தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. கௌதம் மேனன் இயக்கத்துல விக்ரமுக்கு ஜோடியா நடிச்சது ரொம்ப சிறப்பான அனுபவமா இருந்ததாகவும் ரிது வர்மா மகிழ்ச்சியா தெரிவிச்சிருக்காங்க. அவங்க நினைச்சத மாதிரியே கௌதம் மேனனோட மேஜிக்கை திரும்பவும் அனுபவிக்க ரசிகர்கள் காத்திருக்க தான் செய்யறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.